Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம தோட்டமும் நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு தான் ஆசை. ஆனால் வந்து நம்ம டிசம்பர் மாதம் அடித்த மழை புயல்னால நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஊர் பார்த்திங்கன்னா காயல்பட்டினம், நம்ம ஊரில் தான் நூற்றி பதினாறு சென்டிமீட்டர் மழை அடித்து வெளுத்து வாங்கிடுச்சு. அதில் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து நிறையாவே லாஸு, நிறைய உயிரினங்கள் வந்து இறந்து போயிருச்சு, தண்ணியோடு அடித்து போயிருச்சு. ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸு, அந்த மரங்கள்லாம் வந்து பட்டு போயிருச்சு. ஸோ அதனால் இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களை வந்து புதுசாக ஒரு அப்டேட் மட்டும் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா ஒரு முஸ்கி ஜோடி வந்து ஒரு அஞ்சு ஜோடி கிடக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா ஜோடி ஒரு அஞ்சு ஜோடி கிடக்கு. ஸோ இவ்வளோ தாங்க இருக்குது. அதுங்க பொரித்த குஞ்சுகள் வந்து ஒரு பத்து கிட்ட கிடக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எண்பது புறா கிட்ட வந்தது வந்து இப்போ மொத்தத்துலேயே ஒரு இருபது புறா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நிறையா இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணு நோய் வந்துருச்சு இந்த மழை தண்ணி பட்டதுனால. அப்புறம் அந்த கூட்டில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து க்ளீன் பண்ண முடியாததுனால பார்த்திங்கன்னா கண்ணு நோய், அப்புறம் சளி பிரச்சனை, அப்புறம் அந்த தலை சுற்று வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து நிறைய புறாக்கள் வந்து இறந்து போயிருச்சு. ஸோ கொஞ்சக்கான புறாக்கள் மட்டும்தான் இப்போ இருக்குது. பார்த்திங்கன்னா நாட்டிய புறா அந்த ஆண் மட்டும் க தப்பிச்சுக்கிட்டான் மலையில். அப்புறம் அந்த அடி பொட்டையும் தப்பிச்சிட்டான். நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு வரவங்களுக்கு வந்து தெரியும் நம்ம புறாக்கள் வந்து என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தாங்க இருக்குது. இந்த இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. கூண்டை கூட க்ளீன் பண்ண முடியல. பார்த்திங்கன்னா ரூம்குள்ளே வந்த உடனே பார்த்திங்கன்னா ரொம்ப சேரும் சகதியுமாக இருக்கிறதுனால வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ண முடியல. நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு இப்போது ஸ்டார்ட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அண்டு சாதா புறாக்கள் வந்து சில புறாக்கள் வந்து இருக்குது. அவங்களுக்கும் வந்துட்டு நம்ம வந்து டெய்லி ஃபுட் வச்சு காப்பாற்றிட்டு இருக்கோம். மற்றபடி புறாக்களில் வந்து இப்போதைக்கு மேக்ஸிமம் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது லவ் பேர்ட்ஸ் கிட்ட வந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மொத்தத்தில் மூணே மூணு லவ் பேர்ட்ஸ் தான் இருக்குது. நம்ம சுச்சுவேஷன் ரொம்பவுமே மோசமாயிருச்சுங்க. இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லவ் பேர்ட்ஸ் வந்து டெய்லி ஒன்று ஒன்று ஒன்றா இறந்து போயிருச்சுங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒன்று வந்து பனி குளிர்காலம், அப்புறம் அந்த மழை தண்ணி நம்ம ஷெட்டில் ஒழு ஒழுகுனது. ஸோ அதெல்லாம் வந்து அந்த லவ் பேர்ட்ஸ் மேலே பட்டு, புறாக்கள் மேலே பட்டு, ஏன்னா புறாவும் லவ் பேர்ட்ஸும் ஒரே கூண்டுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அவங்க மேலே தண்ணி பட்டு நிறைய நோய் வந்துருச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு. ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். இந்த ஆடு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ரெண்டு ஆடு வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஆடு இறந்து போச்சு, இந்த இன்னொரு ஆடு இருக்குது. ஸோ இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷம் நம்ம தோட்டத்தில் இருக்குது. ஸோ இவங்க குட்டி போட்டு இந்த குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்த்து எடுத்துட்டாங்க. இந்த குட்டியோட அப்பா இவன் தான். இந்த அப்பா அம்மா மகன். கெடா குட்டிங்க, பொட்டை குட்டி கிடையாது, கெடா குட்டி போட்டிருக்கு. அந்த கேமராக்கு முன்னாடி நிற்கிறதுனால தெரியல. இந்த பாருங்கள், புல் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. ஸோ மூணு பேருமே ஒரே கூண்டுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த குட்டியோட அப்பா வந்து வெளியே ஓடி போயிட்டான்னு நினைக்கிறேன். அவன் அந்த இன்னொருத்தன் தான் நின்றுட்டு இருக்கான். நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்போம், ரெண்டு குட்டி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு குட்டியுமே பெருசாக கெடாவாக ஆக்கிட்டான். இந்த ரெண்டு கெடாக்களையுமே நம்ம இப்போ விற்கலாம் தான் இருக்கோம். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், ஆறுமுகநேரி, திருச்செந்தூர் அந்த வட்டாரத்தில் உள்ளவங்க நம்ம கெடாக்கள் வேணும் அப்படின்னா நம்ம காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறோம், அதுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மணிலா வாத்து பார்த்தீங்கன்னா மூணு வாத்து தாங்க இருக்குது. ரெண்டு பெண் வாத்தும் ஒரு ஆண் வாத்தும் இருக்குது. ஒரு தம்பி வந்து நம்ம முயல் அப்டேட் கொடுப்பா கொடுப்பான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த கொடுக்காததுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, மழையில் வந்து நிறைய இது இறந்து போயிருச்சுங்க.
ஏய், அதான் உனக்கு இங்கே தந்திருக்கேன்ல, சாப்பிடு.
அதனால தான் கொடுக்க முடியல. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஜோடி தான் இருக்குது. அவங்க இந்த ஒரு இந்த வெள்ளை ஜோடி இருக்குது பார்த்தீங்களா, இவங்க குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, வேறு கலரில் வந்திருக்கு, ஆஷ் கலரில் எல்லாமே வந்திருக்கு.
குட்டியை காட்டாம வச்சிருந்தா குட்டியை ஒழிச்சிச்சு.
அது எதனாலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர் ஆண் முயல் இருந்துச்சு, அது வந்து மீட்டிங் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர் குட்டி வந்திருக்கு, ஒரு பிளாக் கலர் குட்டி இருக்குது. இவ்வளோ தாங்க நம்ம தோட்டத்தோடைய அப்டேட்டு. நம்ம வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் வந்து ரெகுலராக பா போட பார்க்குறேன், முயற்சி பண்ணுறோம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.